அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், நடக்க மாட்டேங்குது. திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டுன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட தமிழ் வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் ப பல பேருக்கு வந்து காரிய தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது. எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபகவானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து டோட்டல் வந்து ஒம்பது வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். இந்த மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மூணு நட்சத்திரமும் இருக்குது. பூரட்டாதி அப்படிங்கிறது வந்து சாரி மீன ராசிங்கிறது ஒரு நீர் ராசி. இவங்க பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து தொட்டாச்சினிங்கன்னு சொல்லலாம். டக்குன்னு அவங்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, த டக்குன்னு கோவம் வந்துடும், டக்குன்னு அழுதுருவாங்க, டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுவாங்க. இவங்களை பற்றி யார் விமர்சனம் பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஜென்ரலான இந்த தன்மைகள் வந்து இவங்களுக்கு இருக்கும். அதனால் அவங்க சென்சிட்டிவாக இருக்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இப்போ இந்த வருஷம் வந்து இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எடுத்த உடனே மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிலேருந்து மூணாவது இடத்துல இருக்கார். மூணாவது இடத்துல குரு பகவான் இருந்தாருனாலே அவர் வந்து நமக்கு மனக்குழப்பங்களை தருவார். அதே மாதிரி கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்கும். மீனராசி அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியாது.
எதுவுமே கவலை இல்லாட்டினாலும் ஏதாச்சும் ஒரு கவலை, ஏதாச்சும் ஒன்று எடுத்து அதை கவலைப்படுவாங்க. ஓ இது இப்படி இருக்கே அப்படின்னு கவலைப்படுவாங்க, அது அப்படி இருக்கே செய்யணுமே, இன்னும் நடக்கலையே இப்படின்னு ஏதாச்சும் ஒன்று எடுத்து கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ஏழரை சனி வேறு நடக்கிறது. அந்த சனி வந்து உங்களுக்கு மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஏன்னா விபரீத ராஜயோகம், அதனால் அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த ராசியிலேருந்து மூணாவது இடத்துலேருந்து அது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, ஜென்ம சனியாக வரார். உங்கள் ஜென்மத்துக்கு சனி பகவான் வரார். ஜென்ம சனி உடல்நிலையில் கோளாறுகளை கொடுக்கும். ஏற்கனவே அங்கே ராகு இருக்குது, ஏழில் கேது இருக்குது. ஜென்ம சனியாக வர்றதுனால குடும்பத்தில் வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் ஒரே சண்டை சச்சரவுகளையும் கொடுக்கும். உடல்நிலை கோளாறுகளையும் கொடுக்கும். உடம்பு அசதியாக இருக்கும், எதையும் செய்யறதுக்கு மனசு வராது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது பொதுவாக வந்து நீங்கள் மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம், அது ஏப்ரல் தான் நடுவில் ஒரு மாதம் தான், ரொம்ப காலம் இல்லை, நடுவில் ஏப்ரல் போக மே மாதம் வரைக்கும் தான் நடக்கும். மே மாதத்தில் குரு பெயர்ச்சியை நாலாவது வீட்டுக்கு போன உடனே உங்களுக்கு நல்லாயிடும். நாலாவது வீடு அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம்னு பேர். வீடு, வாகனங்கள் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அது வந்து சுகஸ்தானத்தில் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குற குரு பார்க்கறதுனால தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய ஒர்க்கு ப்ரெஷரு, மேலதிகாரிகளோட ப்ரெஷரு, இதெல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி நல்லது நடக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மாற்றங்கள், தொழில் ரீதியான உத்தியோக மாற்றம், இடமாற்றம், அதெல்லாமும் நீங்கள் ஏற்கனவே நினச்சிட்டே இருந்தது எல்லாமே இப்போ இப்போ சக்ஸஸ் ஆகிடும். அது மாதிரி வாகனங்கள் மாற்றணும், புது வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் நடக்கும். வீடு வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் குரு பெயர்ச்சினாலும் நடக்கும். இதை தவிர இன்னொரு விஷயம் என்னென்னா, அதே குரு அதிசாரமாக வந்து ஆகஸ்ட் டிசம்பர் வரைக்கும் கடகராசிக்கு போகிறாரு. அப்போ வந்து குரு பார்வை வந்துடுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம குரு ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சிரும். குரு பார்வை வர்றதுனால, அது உச்ச குருவாக பார்க்கறதுனால, க அது ஒரு சொந்த வீடு, இது சொந்த வீட்டை அவர் பார்க்கறதுனால ரொம்ப உயர்வாக இருக்கும். அப்போ வந்து நிறையா உங்களுக்கு நல்ல மதிப்பு, சந்தோஷம், வெளியில் போகிறது, குடும்பத்தோட நல்ல இணைவு, இது மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே, சுப காரியங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா அங்கேருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள், குரு பார்க்குற இடங்கள்னா உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு. அதனால் அது பாக்கியஸ்தானம். அதனால் சுப காரியங்கள் எல்லாமே அப்போ சூப்பராக நடக்கும். இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது எல்லாமே இந்த ஐந்தாம் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ராகுகேது, ராகுகேது ஜென்மத்தில் இருக்கார் பிரச்சனைன்னு சொன்னேன் இல்லையா, குரு பெயர்ச்சியான உடனேயே ராகுகேதுவும் பெயர்ச்சி ஆயிடுறார்.
ஸோ ராகு கேது ஆறு பன்னெண்டில் வர்றதுனால வெகுவாக வந்து உங்களுக்கு குடும்பத்து சூழ்நிலைகள் குறைஞ்சிரும். ஆனால் ஜென்மத்திலே சனி இருக்கிறதுனால கொஞ்சம் சோ சோர்வு, உடல்நிலை கோளாறுகள் இதைத்தான் கொடுக்கும். இடுப்பு சம்பந்தமான விஷயங்கள் வலி, கை கால் வலி இதெல்லாம் கொடுக்கும், மூட்டு வலி இதெல்லாம் கொடுக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணத்தான் வேணும். ஆனால் மேனேஜபிள்ன்ற லெவலில் தான் இருக்கும். டாக்டர்கிட்ட காமிச்சா அதை சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரை ரொம்ப உற்சாகமான காலமாக இருக்கும். மீனராசி அன்பர்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல சீட் கிடைக்கும், உற்சாகமான காலமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கும் உடல்நிலை கோளாறுகள் வரும், தொத்து வியாதிகள் வரும். அதனால் அவங்க அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருந்துக்கணும். தொத்து வியாதிகள், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் அவங்களுக்கு வரும். ஸ்கின் ட்ரபிள் இதெல்லாம் தொத்து வியாதிகள் வரும். ஸோ மாணவர்கள் வந்து தொத்து வியாதிகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து குடும்ப பெண்களுக்கும் வந்து உடல்நிலை கோளாறுகள் தான் வரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். கணவன் மனைவி பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போனீங்கன்னாலே இந்த காலத்தை நீங்கள் கடத்திடலாம். அது தவிர குரு வேறு உங்களுக்கு பாசிட்டிவாக வந்துட்டுருக்காரு அஞ்சாம் மாதத்துலேருந்து. ஸோ நீங்கள் அந்த மூணாம் மாதம் அஞ்சாம் மாதம் இந்த ரெண்டு மாதம் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதை இருந்தீங்கனாலே மற்ற எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். நல்ல நல்ல பாசிட்டிவாக நடந்துடும். பொதுவாக வந்து எல்லாருக்குமே மீனராசி அன்பர்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை எல்லாருக்குமே இடமாற்றங்கள், உத்தியோகத்தில் மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படும். அது நல்ல பாசிட்டிவாகவும் இருக்கும். நீங்கள் நினச்ச மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி இந்த ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரங்கள், அதுக்கு வந்து குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும், வாக்குவாதங்கள் ஏற்படும், உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும், கை கை இடுப்பு வலி, கை கால் வலிகள் ஏற்படும். இது மாதிரி உடல்நிலை கோளாறுகள் தான் ஏற்படும். அதை நீங்கள் வந்து சமாளிக்கணும். அதுக்கு மருத்துவம் பார்த்து உடனே சரி பண்ணிக்கணும். ஆறு பன்னெண்டில் ராகு கேது போகும் போகிற அந்த காலகட்டத்தில் மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கலாம். கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு இல்லாட்டினாலும் வீட்டில் யாரானு ஒருத்தருக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வரும். இதுக்கு அடுத்து வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்க முடியும். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். அது மூலமாக நல்ல உயர்வு தான் கிடைக்கும். இந்த ராசிக்கு அதிபதி குரு அப்படின்றதுனால நீங்கள் பெருவா பொதுவாக வந்து குரு அவங்கள வணங்குறது நல்லது. அதுவும் ஜென்ம சனியாக வர்றதுனால ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்துறது நல்லது.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை போய் வணங்குறது மிக மிக நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆஞ்சநேயருக்குள்ள ஸ்லோகங்கள் இருக்குது. புத்திர் பலம், யசோதைரியம், நிர்பயத்வம், அரோகதா, அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் மரணாத் பவித். இது மாதிரி ஆஞ்சநேயருக்கு நல்ல ஸ்லோகங்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றார்க்காக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இது மாதிரி வந்து தமிழே நிறையா இருக்குது. தமிழே நீங்கள் வந்து வணங்க முடியும். இது எதுவுமே ஸ்லோகம்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் நமக்கு மனசுக்கு தான். நேராக போய் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போய் மலையை அப்பா எல்லா பிரச்சனையிலும் என்னை காப்பாற்று அப்படின்னு வேண்டினீங்கனாலும் போகிறோம். அது சாமி நேரில் வந்து செய்ய போகிறாரு. நமக்கு அது தேவையான பலத்தை கொடுத்துருவார். அது தேவையான அந்த டயத்தில் உதவிக்கு ஆள் கொடுத்துருவார். யாரான ஒருத்தர் வந்து உங்களுக்கு பக்கபலமாக நின்றுவாங்க. ஸோ எல்லா பிரச்சனைகளையுமே நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி அதுலேருந்து வெளியே வர முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி சாமியெல்லாம் வேண்ட சொல்கிறோம். இந்த மாதிரி வேண்டுறது வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களையே கொண்டு வந்து தரும். பொதுவாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் எனக்கு எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.